இரண்டாயிரம் ஜோடி காலணிகள் பாலஸ்தீனிய பிஞ்சு குழந்தைகளுக்கு அஞ்சலி. உலகம் முழுவதும் தொடரும் போராட்டம். காசாவில் கொல்லப்பட்ட பிஞ்சு குழந்தைகளை அஞ்சலி செலுத்தும் வகையில் தென்கொரியா தலைநகர் சியோலில் இரண்டாயிரம் ஜோடி காலணிகளை வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற மனித உரிமை போராளிகள் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த கோரி முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் கிழக்கு லண்டனின் டவர் ஹாம்லெட்ஸில் பள்ளி மாணவர்கள் பாலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து முழக்கம் எழுப்பிச் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன.
Free, free Palestine! Free, free Palestine!
இதேபோல ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் காசா மீதான தாக்குதலை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. இதில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிடில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட போராட்டம் நடைபெற்றது. இதில் காசா மீதான தாக்குதலை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
¡Asesino! ¡Netanyahu!